என்னடி மொட்டைச்சி, உன்ற வேத்தி ஏதாவது உண்டாயிருக்கிறாளா? இன்னும் இல்ல ராமாயி. ஏண்டி, இப்ப கல்யாணம் ஆகி 5-6 மாசம் ஆயிருக்குல்ல, இன்னுமா ஒன்னும் ஆகல? அடி போடி ராமாயி, நீ கேட்ட மாதிரி தான் நானும் என்ற வேத்தி கிட்ட கேட்டேன். அவ புடிச்செல்லாம் நான் என்னை புடிச்சு திட்டிட்டு இருக்கிறாடி. நான் என்னமோ கேட்க கூடாது கேட்ட மாதிரி. என்னடி மொட்டைச்சி சொல்ற? கேட்டதுக்கு உன் பேத்தி திட்டினாளா? அட ஆமா ராமாயி, அவங்கெல்லாம் என்னமோ ஆபீஸ் போறாங்களாமா, உத்தியோகம் பாக்குறாங்களாமா, எல்லாம் பிளான் பண்ணி தான் பண்ணுவாங்களாமா. சும்மா சும்மா இதை பத்தி எல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க அப்பத்தா, நாங்களே சொல்லுவோம் அப்படிங்கிறாடி. அவகிட்ட போய் என்னத்த பேச சொல்றது? எல்லாம் நம்ம காலம் மாதிரி இல்லடி ராமாயி. அது என்னமோ நீ சொல்றது வாஸ்தவம் தாண்டி. ஆமா, எங்க உன்ற மருமக வேலைக்கு போயிட்டாளா? ஆமாடி ராமாயி, வேலைக்கு தான் போயிருக்கிறா. அடா என்ன, இந்த ராமாயி மொட்டை இங்கே தான் இருக்கிறாங்களாட்டு இருக்குது. அடி மொட்டைக்கு அங்க வாரு, யார் வராங்கன்னு. அடா என்ன, ரெண்டு பேரும் இங்கே தான் உட்காந்துட்டு இருக்கிறீங்களா? என்ன ராமாயி, நல்லா இருக்கிறியா? அடி மொட்டைச்சி, நல்லா இருக்கிறியா? ஆ, வாடி செல்லம்மா, வா வா. என்ன போய் இத்தனை நாள் போய் இருந்துட்டியாட்டு பெரியம்மா வீட்டுல? ஆ? ஆமா ராமாயி, ஏதோ ஒரு வாரம் 10 நாளைக்கு இருந்துட்டு வரலான்ட்டு தான் போனேன். அப்புறம் பார்த்தா அந்த மருமகளுக்கு எங்கேயோ ட்ரைனிங்னு சொல்லிட்டு ஏதோ வெளியூருக்கு போக சொல்லிட்டாங்களாமா 3 மாசத்துக்கு. அப்புறம் என்ற பையன் வேற இங்கே இருமா, நீ எங்கேயும் போகாதம்மா அப்படின்ட்டான். அப்புறம் வேற வழி இல்லாம அங்க பிள்ளைங்க வேற ரெண்டு பேர் இருக்கிறாங்களா, சரி அதனால அப்படியே இருக்க வேண்டியதா போச்சு. அப்புறம் இப்போ பெரிய மருமக ஏதோ ட்ரைனிங் எல்லாம் முடிச்சு வந்துட்டா. சரி, அவ வந்ததுக்கு அப்புறம் இப்போ ஒரு வாரம் கழிச்சு தான் இப்போ நான் வர்றேன். சரி செல்லம்மா, வா உட்காரு வா. இல்ல ராமாயி, நான் அப்புறமா வரேன். இப்பதான் பஸ் விட்டு இறங்கி வந்துட்டு இருக்கிறேன். இன்னும் வீட்டுக்கு கூட போகல. நான் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு அப்புறமா வந்து பாக்குறேன் உங்களை. எங்கடி அண்ணனை காணோம், நீ மட்டும் தான் வந்தியா? ஆமாண்டி மொட்டச்சி, நான் மட்டும் தான் வந்தேன். அவர் இன்னொரு 10 நாள் கழிச்சு தான் வருவாராட்டு இருக்குது. சரி நான் முன்னாடி போறேன், நீங்க அப்புறமா வாங்க அப்படின்ட்டு வந்துட்டேன். சரி சரி போ, உன்ற மருமக காத்துட்டு இருப்பா, நீ வருவேன்னு சொல்லியிருந்தியா? ஆமாப்பா, மருமக காத்துட்டு இருக்கிறா காத்துட்டு. ஏண்டி நீ வேற, நேத்து தாண்டி நான் ஃபோன் பண்ணிட்டே இருந்தேன் அவளுக்கு, ஃபோனே எடுக்கல. எத்தனை வாட்டி கூப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் விட்டுட்டேன். அப்புறம் பார்த்தா அப்புறம் என் வேத்திக்கு தான் ஃபோன் பண்ண திரும்பவும். அப்புறம் அவ தான் எடுத்தா. சரி அப்பதான் ஊருக்கு வர சாமி நாளைக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் வச்சேன். நீ என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்களோ என்னம்மா, எதுக்கு இவ வந்தா அப்படின்னு தான் அவ நினைப்பா. நீ வேற. சரி நான் போய் என்னன்னு பார்த்துட்டு அப்புறம் சாயங்காலமா வர்றேன், சரியா? ஆ சரி சரி, போயிட்டு வா போ. என்னடி ஒன்றரை வயசு பள்ளிக்கூடம் போயிட்டாளா? ஆ போயிட்டாடி மொட்டைச்சி. அதான் பள்ளிக்கூடத்துல சேர்த்திருக்குது இல்ல இந்த வருஷம். ஓ அப்படியா, சேர்த்தியாச்சா? என்ன அழுகாம போய்க்கிறாளா? ஆ போறா போறா, ஒன்னு ரெண்டு நாள் என்னமோ சினுங்கனா, அப்புறம் போய்க்கிறா. அதெல்லாம். எங்க உன்ற மருமக வீட்லயே இருக்கிறா? சரி புள்ளைய எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு ஆட்டாலேயே அனுப்பிட்டு அப்புறம் வீட்டுல தான் இருந்தா. இனி இப்ப இருக்கிறாளே என்னமோ தெரியல. டேய் பேராண்டி, என்னடா பண்ற? பூமாரி அத்தா வாங்க அத்தை. ஆ மலரே, என்ன இந்த பக்கம் இருந்து வர? அதுவா அத்தை, கொஞ்சம் பின்னாடி பொடக்காளி பக்கமெல்லாம் கூட்டி விட்டுட்டு இருந்தேனா, சரி அதான் இந்த பக்கம் வெளியில வந்தேன். உட்காருங்க அத்தை. எங்க மாமா? மாமாவே வரலடி, அவர் ஏதோ இன்னும் ஒரு வாரம் 10 நாள் கழிச்சு வர்றேனாரு. சரி நீங்க எப்பவோ வாங்க, இதுக்கு மேல என்னால அங்க இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நான் மட்டும் கிளம்பி வந்துட்டேன். அப்ப தனியாவா வந்தீங்க ஏங்கத்த? உங்க பையனுக்கு சொல்லியிருந்தா அவராச்சும் வந்து கூட்டிட்டு வந்திருப்பாருல்ல. நடக்குது உருளி, அவன் ஏதோ வேலையை பார்க்கட்டும். அது என்ன அங்க பஸ் ஏறி இங்க வந்து இறங்குறதாச்சு. அதெல்லாம் எனக்கு எந்த சிரமமும் இல்லை, அதெல்லாம் நானே வந்துருவேன். ஆமா எங்க பேத்தி பேரன் எல்லாம் வீட்டுல ஒருத்தரிங்க ஆனா?
பேரன் தோட்டத்துக்கு போயிருக்கிறாத்த. நீங்க உட்காருங்க வாங்க, நான் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். இந்த பூமாரி ரூம்ல தான் என்னமோ புக்குங்களை எடுத்து வச்சிட்டு இருந்தா, அடுக்கி வச்சிட்டு இருந்தா. பூமாரி, ஏ பூமாரி. ஐ அப்பத்தா. அடி கண்ணு பூமாரி, எப்படி இருக்கிற சாமி? ஆ, நான் நல்லா இருக்கிறேன் அப்பத்தா. நீங்க எப்படி இருக்கீங்க? எங்க அப்பத்தா தாத்தாவை காணோம்? தாத்தா ஒரு 10 நாள் கழிச்சு வராராமா பூமாரி. அப்பா காலே வலிக்குது போ, கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா மலரே. ஆ, எடுத்துட்டு வரத்த. ஏங்க அப்பத்தா கீழே உட்காந்துட்டீங்க? காலெல்லாம் முடையா இருக்கு சாமி. மேல உட்காந்து நீ கால் தொங்க போட்டுட்டு இருக்கிறதுக்கு சித்த நேரம் கால் நீட்டி உட்காந்தாதான் நல்லா இருக்கும். என்ன பார்த்தா நீங்க போய் இவ்வளவு நாள் ஆச்சு, இப்பதான் வந்திருக்கீங்க. எங்களால உங்களை பார்க்கணும்னு தோணாதா? எங்க மேல உங்களுக்கு பாசமே இல்ல. போங்க அப்பத்தா நீங்க. எனக்கு கோவமா வருது. எங்களுக்கு ரிசல்ட் வந்தப்ப கூட நீங்க இங்க இல்ல. அது கண்ணு கோவப்படாத சாமி. நான் என்ன பண்ணட்டும்? உன்ற வெளிமாக்காரி எங்க வெளியூருக்கு போயிட்டா. அப்புறம் அந்த பிள்ளைங்க பாவம் ரெண்டு தனியா கிடக்குதுல்ல, அவங்க அம்மாவும் இல்ல. அப்புறம் என்ன சாமி பண்றது? அதனாலதான் அப்பத்தா கொஞ்ச நாளைக்கு அங்கேயே இருந்துட்டேன். என்னத்தா சோஃபாலேயே உட்கார வேண்டியதானே, கீழே உட்காந்துட்டீங்களா? இருக்கட்டும் மலர், கீழே கால் நீட்டி உட்கார்ந்தா நல்லா சௌரியமா இருக்குது. இந்தாங்க அத்தா, தண்ணி குடிச்சிட்டு காபி குடிங்க. ஏதாவது சாப்பிட கொண்டு வரட்டுமா அத்தா? இல்ல மலரே, நான் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். அப்புறமா மத்தியானமா பாத்துக்கலாம். இப்போ ஒன்றும் பசிக்கல. சரி, நான் தண்ணி கொடு, காபி போட்டு கொண்டு வந்துட்டியா? ஆ, ஆமாங்க அத்தா. சரி சரி கொண்டா. அடே சின்ன பிள்ளை, என்னடி பண்ணிட்டு இருக்கிறீங்க வந்து?
ஆ, நீங்கள் தான் சமையல் கட்டெல்லாம் எடுத்து வச்சு பாத்திரம்லாம் கழுவி வீடெல்லாம் கூட்டி தொடக்க சொன்னீங்க, அதான் பண்ணிட்டு இருந்தா. அம்மா, இது என்ன மத்தியானத்துக்கு ஒன்றும் செய்யலையா நீங்கள்?
அதாண்டி செய்யணும், என்ன செய்யறதுன்னு தெரியாம அப்படியே யோசனை பண்ணி திண்ணையில உட்காந்துட்டு இருந்தேன். சரி என்னடா இவ்வளவு பாத்திரம் கழுவி போக சொன்னமே, என்ன வெளியில வரலையேன்னு பாக்குறதுக்கு வந்தேன். சரி பரவாயில்லையே, நல்லா சுத்தபத்தமா எல்லாம் கூட்டி தொடச்சிருக்கிறேன்னு சொன்ன மாதிரியே.
நான் நல்லா எப்பவும் நல்லா தான் செய்கிறேன். நீங்கள் தான் என்னை ஏதாவது குத்தம் சொல்லணும்னு சொல்லிகிட்டே இருப்பீங்க. சரி விடுங்க, இப்போ வாச்சும் சொன்னீங்களே நல்லா செஞ்சுருக்கிறேன்னு, அதுவே எனக்கு போதத்த. சரி சீக்கிரம் சொல்லுங்க, நாளைக்கு என்ன செய்ய போகிறீங்க இப்போ மத்தியானம் சாப்பிட்றதுக்கு?
சரி போ, ஏதோ ஒன்று பண்ணலாம். நீ அங்க நான் வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் சொரக்காயில போட்டு வச்சிருந்தேன், எல்லாம் நல்லா வளர்ந்துருக்குதாட்டு இருக்குது. போய் ஒரு ரெண்டு காய் பொறிச்சிட்டு வா போ. அதுல
எனது சொரக்கா ஐயா? என்னத்த அதெல்லாம் செஞ்சால் எப்படி தான் சாப்பிட்றது?
ஏன் அப்புறம் வேற என்ன செய்ய முடியும்? சொரக்காய் எவ்வளவு நல்லது தெரியுமா உடம்புக்கு? போ போ, போய் அதை ரெண்டு எடுத்துட்டு வா. உனக்கு டெய்லி கறி மீன் ஆச்சு போட்டுட்டே நான் இருக்க முடியுமா? போ போ, நான் போய் அரிசி ஊற வைக்கிறேன். சரி சாப்பாடு சீக்கிரம் வச்சிடலாம். நீ போய் சொரக்காய் பொறிச்சிட்டு வா போ.
போகிற இருங்க, சும்மா சொரக்கா பொறிச்சிட்டு வர போய் விரட்டிட்டு இருக்கிறீங்க. என்னமோ கறி மீன் வாங்குறதுக்கு போகிற மாதிரி போ போ சீக்கிரம் சீக்கிரம்னு. இங்கே பின்னாடி இருக்கிற செடியில் ரெண்டு பொறிச்சிட்டு வரக்கு என்ன நேரமாக போகுது? நீங்கள் வேலையை பாருங்க, நான் எடுத்துகிட்டு வரேன். நான் சொன்னால் மட்டும் கேட்கவா போகிறீங்க? ஏதாச்சும் காசு கொடுத்தாலாச்சும் நானாச்சும் போய் ஏதாவது மட்டனு சிக்கனான்னு வாங்கிட்டு வருவேன். அதுவும் கொடுக்குறது இல்லை. கொடுக்குற காசெல்லாம் வர காசெல்லாம் வாங்கி வாங்கி பையில போட்டு அடுக்கி வச்சுக்கிறது. என்ன தான் பண்ணுவீங்களோ போங்க. எனக்கு தான் மட்டன் தான் வாங்கி கொடுக்கலாம்ல, சாப்பிடுவல்ல.
அடியே, முந்தா நேத்து தானே தின்ன, என்னமோ பிரியாணி என்னமோ பண்ணி கொடுத்தாங்கல்ல அந்த பாய் வீட்ல இருந்து, அது வாங்கி நல்லா முக்கி முக்கி நீ தானடி சாப்பிட்ட. நான் ஏதோ இத்தனோடு போட்டுக்கிட்டேன். அப்புறம் பாக்கி இருந்ததெல்லாம் நீ தானே தின்ன. அதுக்குள்ள இன்னைக்கு கறி வேணுமா? ரெண்டு நாள் போகட்டும், அப்புறம் வாங்கிக்கலாம்.
ஆமா, என்னதான் இருந்தாலும் நம்ம செஞ்சு சாப்பிட்ற மாதிரி வருமா ஏங்கத்தா?
அதாவது சைல சைலா, ரெண்டு நாள் போகட்டும், அப்புறம் வாங்கிக்கலாம். போ, போய் நான் சொன்னது செஞ்சுட்டு வா, போ, காய் பொரிச்சிட்டு வா.
சரி போகிறேன் இருங்க. சரி, நான் வேற அவங்களாம் துணி வாங்குறதுக்கெல்லாம் போகிறாங்களாமா, ஏதோ பைய எல்லாம் வாங்கணுமாமா. நானும் அவங்க கூட போய் வாங்கிட்டு வரேன். எனக்கு கொஞ்சம் ஏதாவது காசு கொடுங்க. பையனுக்கு அப்படியே ஒரு பேக் வாங்குவோன்னு, அப்புறம் ஏதோ ஷூ வேறு வாங்குவோன்னு மாமா. நான் அப்படியே வாங்கிட்டு வரேன். அந்த சோனி வீட்டில் இருந்து எல்லாரும் போகிறாங்களாட்டு இருக்குது, மலரக்கா அவங்க எல்லாரும். நானும் அப்படியே போயிட்டு வரேன், கொஞ்சம் பணம் கொடுங்க.
என்னது பணம் கொடுக்கணுமா? நேத்து தானே 1000 ரூபாய் வாங்கினேன்.
ஆமாம், 1000 ரூபா, பெரிய 1000 ரூபா கொடுத்துட்டீங்க. அது எதுக்கு அத்தை பத்தோ? அது நான் என்னோட செலவுக்கு தான் கேட்டேன். இப்போ உங்கள் பேரனுக்கு வாங்குவோன்னா அவனுக்கே 2000 3000 ஆகும். அது கொடுங்க.
சரிடி தரேன்டி, பேரனுக்கு தானே வாங்க போற, தர தர, போறப்ப சொல்லு, தரேன், வாங்கிட்டு போவியாமா.
ஆ, உங்கள் பேரனுக்குன்னு சொன்னால் மட்டும் எந்த கேள்வி கேட்காம உடனே கொடுக்குறேன்னு சொல்லுவீங்க. இல்லை நான் கேட்டால் மட்டும் தரவே மாட்டீங்க.
இப்படி கிறுக்கி மாதிரி பேசாத. நேத்து செலவு காசு வேணும்னு கேட்டா நானும் 1000 ரூபாய் கொடுத்தல. அப்ப என்ன வாங்குறப்ப மட்டும் அத்தா சொத்தா நைஸ் குடிப்பா, அதுக்கப்புறமா கிளவி கிளவின்ட்டு நொட்டநாயம் பேசிட்டு எப்ப கொடுத்தீங்கன்னு கேப்பா. உங்க புத்தி எப்படிதானடி?
ஆமாம் போங்க, நானே ஏதோ 1 லட்ச ரூபா கொடுப்பீங்க செலவுக்கு வச்சுக்கலாம், நம்மளும் எண்ணி எண்ணி ஜாலியாக செலவு பண்ணலாம்னு நினச்சா 1000 ரூபா கொடுக்குறாங்க. 1000 ரூபா அதை வேற 1000 ரூபாய்க்கு சொல்லி கட்டிட்டு இருக்கிறாங்க. போங்கத்த நீங்கள் தள்ளுங்க, நான் போய் ரெண்டு காய் பொறிச்சிட்டு வரேன்.
ஆமாண்டி, நீ 1 லட்ச ரூபா கேட்டது நான் அப்படியே உனக்கு தூக்கி கொடுத்து, இந்தாங்க மணி வாங்கிக்கோங்க, நீங்க போய் நல்லா ஊர் சுத்திட்டு நல்லா தின்னுட்டு வாங்க நான் சொல்லி கொடுத்தா நான் நல்லவதா? அப்படிதான் உனக்கு.
விடுங்க, நான் ஒன்றும் செலவு பண்ணல, நீங்களே வச்சு செலவு பண்ணுங்க. சரி தள்ளுங்க, நான் போய் காய் பொறிச்சிட்டு வரேன். சாப்பாடு செய்யுங்க, சாப்பிட்றோம், பசிக்குது. நாங்கள் நாளைக்கு ஏதோ வாங்குறதுக்கு போவோம். எனக்கு நாளைக்கு காசு கொடுத்தா போதும், இப்போல்லாம் ஒன்றும் வேண்டாம். சரி கொஞ்சம் காப்பியாச்சும் போட்டு கொடுங்க குடிக்கிறதுக்கு.
போ போ, காய் பொரிச்சிட்டு வா, காப்பி போட்டு வைக்கிற, வந்து குடிப்பியாமா. ஆளப்பார் ஆள, 1 லட்ச ரூபா வேணுமா அம்மனிக்கு? 1 லட்ச ரூபா.
அத்தை.
ஏண்டி என்ன?
அத்தை அத்தை.
அடியே என்னன்னு சொல்லு.
அத்தா தொட்டுக்கிற கொஞ்சம் கருவாடாச்சு ஏதாவது வறுத்து வைங்க அத்தா. இந்த சொரக்காய் எல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அத்தா, ப்ளீஸ் அத்தா.
சரி சரி, வறுத்து தரேன்டி போ.
சோ ஸ்வீட் அத்தா.
என்னடி சின்ன புள்ள, மறுக்கா என்ன வேணும்? மறுபடியும் ஏதோ ஸ்வீட் செய்ய சொல்ற, என்னடி ஸ்வீட் செய்யணும்?
ஐயோ அத்தை அத்தை, சோ ஸ்வீட்டுனா நீங்கள் ரொம்ப நல்ல அத்தைன்னு அர்த்தம். போங்க, உங்களுக்கு எதுவுமே தெரியல, என்னை விட ரொம்ப வெள்ளந்தியாக இருக்கிறீங்க, போங்க. சரி சரி, நீங்கள் அதுக்காக எது ஸ்வீட்டெல்லாம் செஞ்சுட்டு இருக்காதீங்க. நீங்கள் எனக்கு கருவாடு வறுத்து தரேன்னு சொன்னீங்களா, ஃபஸ்ட்டு அது செய்யுங்க. ஸ்வீட் வேணால் நாளைக்கு பார்த்துக்கலாம். அப்புறம் சரி இருங்க, நீங்கள் கேட்ட சொரக்காய் பொரிச்சிட்டு வரேன். பாவம் உங்களுக்கு பசிக்கூல, நீங்கள் சொரக்காவை செஞ்சு சாப்பிடுங்க.
என்னடி சின்ன புள்ள, வீட்டுக்கு முன்னாடி வந்து கத்திட்டு இருந்தா உன்னை ஆளவே காணோம். எங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறா?
அதேடி கேட்குறேன் நீலா, என்னமே எங்கள் அத்தை ரெண்டு சொரக்காய் பொரிச்சிட்டு வர சொன்னாங்களா, சரி அதான் இந்த பக்கம் வந்தேன். அம்மா நீ எதுக்கு வந்து சத்தம் போட்டுட்டு இருந்தா?
அது ஏன் சின்ன புள்ள கேட்குறேன், வீட்டில் எப்போ பார்த்தாலும் ஏதாவது பிரச்சனையாகவே இருக்குதுடி, ஒரே ப்ராப்ளமாகவே இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல சின்ன புள்ள. அதுவே எங்கே போகிறது யார்கிட்ட சொல்கிறதுனே தெரியல. அதனால தான் அப்படியே வந்துட்டேன் நான் இந்த பக்கம்.
என்னடி சொல்ற ப்ராப்ளமா? உனக்கு என்னடி ப்ராப்ளம்? உங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்ல வேண்டியதானே உனக்கு என்ன பிரச்சனைனாலும்.
அடி போடி சின்ன புள்ள, வர ப்ராப்ளம் எல்லாமே என்ற புருஷனால தான் வருது. இப்போ அவர்கிட்டயே சொல்லுங்கிற.
சரி விடுடி, என்ன ப்ராப்ளமா இருந்தாலும் அதை பத்தி சும்மா யோசனை பண்ணிட்டு இருக்காத, மண்டை போட்டு எல்லாம் குழப்பிட்டு இருக்காத, விட்டு தள்ளு.
அடி போடி சின்ன புள்ள, உனக்கு ப்ராப்ளம் வந்தா தெரியும், எனக்கு தானே வந்திருக்குது. அப்புறம் நான் தானே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், உனக்கு என்ன ஈஸியாக சொல்லிட்டா விட்டு தள்ளுன்னு. என்னால் அப்படி இருக்க முடியலையே சின்ன புள்ள.
என்னடி உனக்கு மட்டும் தான் ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிற, எனக்கு தாண்டி ப்ராப்ளம் இருக்குது. அதுக்காக நான் என்ன நினச்சிட்டே இருக்கிறேன்னா 5 நிமிஷம் தாண்டி நினைப்பேன், அதுக்கப்புறம் எல்லாம் நினைக்க மாட்டேன்டி, தெரியுமா உனக்கு?
என்ன சின்ன புள்ள சொல்ற, 5 நிமிஷத்துக்கு மேல ப்ராப்ளத்தை நினைக்க மாட்டியா? ஏ அது என்ன டெக்னிக்னு எனக்கு சொல்லுடி, நானும் கத்துக்கிறேன்டி. எனக்கு போட்டு யோசனை பண்ணி யோசனை பண்ணி மண்டை குடைச்சலா இருக்குதுடி.
சரி சரி கேட்குற, என்ற ஃப்ரெண்டாக போயிட்ட. சரி உனக்கு சொல்ல வேற யாருக்கு சொல்றது, சொல்கிறேன்.
சரி சின்ன புள்ள சொல்லு, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
அதுவாடி நீலா, ஏதாவது பிரச்சனைங்க வரும்டி, அப்போ அதை பற்றி யோசனை பண்ணிட்டு இருப்பேன். அப்புறம் 5 நிமிஷத்துக்கு மேலே பார்த்தோம்னா இன்னொரு பிரச்சனை வந்துடும். இப்படியா அடுக்கடுக்காக வந்துட்டே தாண்டி இருக்கும். எல்லாத்தையும் போட்டு யோசனை பண்ணிட்டு இருக்க முடியுமா? விட்டு தள்ளு விட்டு தள்ளு. வா, எங்கள் அத்தை காப்பி போட்டு வச்சுட்டு இருக்கிறாங்க, நம்ம போய் குடிச்சிட்டு நம்ம நாளைக்கு ஏதாவது ஷாப்பிங் போகணும்ல, என்னென்னு வாங்குறதுன்னு போய் அதை பற்றி யோசிக்கலாம் வா.
என்னடி சின்ன புள்ள இவ்வளோ ஈஸியாக சொல்லிட்ட? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோலாம் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.